எனதருமை தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் ஷேர் கமெண்ட் செய்து வருவதற்கு முதற்கண் கோடான கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் பிரச்சனைகளே இல்லாத பிறப்புமில்லை, அதே சமயத்தில் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளில்லாத பிரச்சனைகளில்லாத வாழ்க்கையுமில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்புகள் எப்படியுள்ளது, எந்தெந்த கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்று ஆராய்ந்து பார்த்து அதனால் உருவாகக்கூடிய பலன்களையும் சற்று சுருக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 மார்ச் மாதத்தின் துவக்கத்தில் 2ஆம் தேதி முதல் புதன் பகவான் மிகுந்த வலிமையுடன் ராசிக்கு 4ஆம் இடமான சுகம்ஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சுகம்ஸ்தானத்திற்கு சென்று அங்கு அவர் நீச்சம் பெறுகிறார். எனவே இது பெரிய அளவிற்கு சிரமங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருத முடியாது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவான் மிகவலுவாக ராசிக்கு 4ஆம் இடமான சுகம்ஸ்தானத்திலிருந்து எப்படி நன்மைகளை பெருமளவில் கொடுப்பாரோ அதேபோல ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் அவருடைய நட்புகிரகமான சனி பகவானுடன் இணைந்து மார்ச் 8ஆம் தேதி முதல் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே அதிரடியான பல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுகிறது. இந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ராசிக்கு 3ஆம் இடமாகிய வெற்றி சகாயஸ்தானத்திலும் அதன் பிறகு ராசிக்கு 4ஆம் இடமாகிய சுகம்ஸ்தானத்திலும் சென்று பயணிக்கப் போகிறார் சூரிய பகவான். 4ஆம் இடமான சுகம்ஸ்தானத்திற்கு வருவது சற்று ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் உறுதி செய்கிறார். ஆனால் சூரிய பகவானின் அமைப்பு பெரும்பாலும் நன்மைகள் நிறைந்தவைகளாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம்ஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு 3ஆம் இடமாகிய தைரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். செவ்வாய் பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு வருவது முன்னேற்றங்களை குவிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. பொதுவாக சனியுடன் இணைவது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் மிகவலுவாக சனி பகவானுடன் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இணைவதால் கோல்சார ரீதியாக பல நன்மைகள் கண்டிப்பாக உண்டு. கோல்சார விதியின் அடிப்படையில் 3ஆம் இடமென்பது இரண்டு கிரகநிலைகளுக்கும் மிகவலுவான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அருமையான ஸ்தானமாக கருதப்படுகிறது. எனவே தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசிக்கு 3ஆம் இடத்தில் இணையக்கூடிய சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவானின் அமைப்பால் பெரிய அளவிற்கு சிரமங்களில்லை. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவானின் அமைப்பால் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் என்பது மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார்.
என்பது மட்டுமில்லாமல் மனோகாரகரான சந்திர பகவான் மிகவலுவாக 12 ராசிகளிலும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்திலிருக்கும் போது மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்ற காலகட்டங்களில் சந்திர பகவான் அற்புதமான அருமையான சிறப்பான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் மற்றும் ராகுகேது போன்ற முக்கிய கிரகநிலைகளில் எந்தவிதமான மாறுதல்களும் இந்த மார்ச் மாதத்திலில்லை. இந்த மாதிரியாக கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட பிரச்சனைகளே மகிழ்ச்சிகளே இல்லாத பிறப்புமில்லை. எந்த பிறவி எடுத்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் பிரச்சனைகளும் மகிழ்ச்சிகளும் உங்களுக்கு இருந்து கொண்டேதான் இருக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன. உதாரணமாக நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயத்தை பார்த்தால் காகமொன்று சோகத்துடனிருக்க அங்கு வந்த முனிவர் ஒருவர் ஏன் வருத்தப்படுகிறாய் என்று கேட்டதற்கு நான் மிகவும் அசிங்கமாக உள்ளேன், மற்ற பறவைகளைப் போல அழகாக இல்லை என்று கூறியது. சரி, நீ எப்படி இருக்க ஆசைப்படுகிறாயென்று கேட்ட முனிவரிடம் நான் அழகான அன்னப்பறவையாக இருக்க விரும்புகிறேன் என்றது காகம். அதற்கு அந்த முனிவர் சரி, நான் உன்னை அன்னப்பறவையாக மாற்றுகிறேன் என்று கூறி உன்னை அன்னமாக மாற்றுவதற்கு முன்பு நீ அன்னப்பறவையிடம் சென்று அந்த பறவையின் மகிழ்ச்சியை தெரிந்து வா, நான் உன்னை அன்னமாக மாற்றுகிறேன் என்று கூறினார். காகம் அன்னப்பறவையிடம் சென்று நீ சந்தோஷமாக இருக்கிறாயா என்று கேட்டதற்கு அந்த அன்னப்பறவை நான் அந்த மயில் போல பல வண்ணங்களுடன் மயிலாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றது. அந்த காகம் அந்த மயிலிடம் சென்று நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா என்று கேட்டது. அந்த மயில் அந்த குயிலைப் போல் எனக்கு இனிமையான குரல் இல்லையே, நான் குயிலைப் போல் இருக்க ஆசைப்படுகிறேன் என்றது. காகம் குயிலிடம் சென்று விசாரித்து இப்படியாக பல பறவைகளை விசாரித்து கடைசியில் பச்சை கிளியிடம் விசாரிக்கும்போது அந்த கிளி என்னை மனிதர்கள் கூண்டில் அடைத்து துன்புறுத்துகிறார்கள், நான் உன்னை போல் காகம் போல சுதந்திரமாக பல நற்குணங்களுடன் நற்பண்புகளுடன் இருக்க ஆசைப்படுகிறேன் என்றது. இதை கேட்ட காகம் சற்று வியப்புடன் திரும்பி வந்து முனிவரே, நான் காகமாகவே இருந்துவிடுகிறேன் என்று கூறியது. இந்த மாதிரியாக எந்தவிதமான பிறவி எடுத்தாலும் பிறப்பு எடுத்தாலும் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளும் மகிழ்ச்சிகளும் ஏதோ ஒரு வடிவில் ஏதோ ஒரு ரூபத்தில் துரத்திக் கொண்டேதான் இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை புரிந்து கொண்டால் தற்போது வாழக்கூடிய வாழ்க்கையிலே எந்தவிதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை தீர்க்க முடியும். அதற்கான தீர்வு காண முடியும் என்று முயற்சி செய்தால் அந்த முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்றால் நீங்கள் எங்கு சென்றாலும் கண்டிப்பாக உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. எனவே வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே போதும், நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான குருபகவானும் சனிபகவானும் மிகவலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு கிரகநிலைகளும் மிகவலுவாக இருப்பதால் இந்த மார்ச் மாத காலகட்டத்தில் அற்புதமான வளர்ச்சிகள் கிடைக்கும். குடும்ப ரீதியாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் இந்த மாதம் முழுவதுமே மிகுந்த வலிமையுடன் பயணித்துக் கொண்டிருப்பார்.
எனவே திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் உடைத்தெறிந்து குடும்ப சூழ்நிலைகளை மகிழ்ச்சி நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் மிகச்சிறப்பாக நடைபெறும். ஆனால் ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருப்பதால் சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்போது இருக்கலாம். ஆனால் அவைகள் அனைத்தையும் விளக்கக்கூடிய தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குரு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதேபோன்று நிழல்கிரகமாக சாயாகிரகமாக சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ஞானகாரகரான கேது பகவான் ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் தொழில் ரீதியாக உத்தியோகம் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படாத வகையில் சனி பகவான் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய பராக்கிரம வெற்றி சகாயஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் அவை அனைத்தையும் விலக்கிவிடுகிறார். எனவே உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகளும் புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்த விஷயங்கள் மிகச்சிறப்பாக கிடைக்கும். ஆர்வமின்றி பணியாற்றிய ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக ஆர்வம் அதிகரிக்கும். அனைத்து விதமான பணிகளையும் மிக விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. பல்வேறு வகையான பணிகளை சிறுமுயற்சியிலேயே சிறப்பாக செய்வதால் நிர்வாகத்தின் பாராட்டும் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பாக கிடைக்கப் போகிறது. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக போட்டிகள் பொறாமைகள் அதிகரித்தாலும் கூட அனைத்தையும் சமாளித்து மிகச்சிறந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான சந்தர்ப்பமாக அமைகிறது என்பதை சனிபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். சனிபகவான் மிகுந்த வலிமையுடன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு நல்ல முன்னேற்றங்களை நிறைந்து பெறக்கூடிய அருமையான இனிமையான காலகட்டமாக இந்த மார்ச் மாத காலகட்டம் அமைகிறது என்பதை மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனிபகவான் உறுதி செய்கிறார். மேலும் இந்த தருணத்தில் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவானும் ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து சனிபகவானுடன் இணைந்து பயணிக்கப் போகிறார். கலைத்துறை ரீதியான பணிகளில் மூன்றாமிடத்திற்கு சுக்கிரன் வருவது நல்ல பலனில்லை என்றாலும் அவரின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனிபகவானுடன் இணைந்து பயணிப்பதால் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தயாரிப்பு சார்ந்த பணிகள் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்போகிறது. ஏனெனில் செவ்வாயும் உச்சம் நிவர்த்தி பெற்று மூன்றாமிடத்திற்குள் நுழையவிருக்கிறார். எனவே விவசாயம் சம்பந்தப்பட்ட பணிகள் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளை அடையப்போகிறது. புதிய நிலம் பண்ணை நிலம் அமைத்தல் யோகங்களும் உண்டு. வீடு ஆடு மாடு போன்றவைகள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள் சேர்க்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக கிடைக்கிறது. அரசாங்க உதவிகளும் உண்டு.
அரசியல் துறை சார்ந்த பணிகளில் கண்டிப்பாக மிக முக்கியமான காலகட்டமாக கருதப்படுகிறது. சுக்கிரன் சனி போன்ற கிரகநிலைகள் ஓரளவிற்கு ஆதரவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள், வாய்ப்புகள், மக்கள் மத்தியில் செல்வாக்கு போன்ற அனைத்தும் மிகச்சிறப்பாக கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயங்களில் மிக கவனத்துடன் இருக்க வேண்டிய காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் கல்விகாரகராக வித்யாகாரகராக புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெறுகிறார். எனவே கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் தேவை. சூரியனும் அர்த்தாஷ்டமஸ்தானத்திற்குள் நுழையவிருப்பதால் உடல் நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். பெண்களைப் பொறுத்தமட்டில் பெண்களின் நலனுக்கு பொறுப்பு ஏற்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் பெண்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். புதிய தொழில், சொந்த தொழில், சுயதொழில் புரிவதற்கான யோகங்களும் உண்டு. சொந்த காலிலே பல்வேறு விதமான சவால் நிறைந்த காரியங்களை செய்து முடிப்பதற்கான யோகங்கள் தனுசுராசிக்காரர்களாகிய பெண்களுக்கு கிடைக்கிறது. மேலும் மகிழ்ச்சி நிறைந்த சாதகமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து விநாயகப் பெருமாளுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.